கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வார்த்தையை கேட்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அப்போ உங்களுக்கு உதவி செய்வதற்கு கர்த்தரே வந்திருக்கிறார். எந்த காரியமா இருந்தாலும் உதவி செய்ய கர்த்தர் வந்திருக்கிறார். அடுத்தது பாருங்க, அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால், யாருக்கு? கர்த்தரை நம்பி வந்திருக்கிற தேவ பிள்ளையே உனக்கு உதவி செய்ய இயேசுவே வந்து நிற்பார். கர்த்தரே வந்து நிற்பார். அவர்களை துன்மார்க்குடைய துன்மார்க்கனை கையில கொடுக்க மாட்டார். அவன் எப்பொழுது சாவான், எப்போ அவன் அழிவான்னு காத்துட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மனுஷன் கையில கொடுக்க மாட்டார். உங்களை தப்பித்து ரட்சிக்கிற கர்த்தர். தானியேல்ல நமக்கு எல்லாரும் ரொம்ப தெரிந்த பகுதி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாபிலோனுடைய கையில கொடுக்கல பாத்தீங்களா? போட்டாங்க. அவன் கர்த்தரையை நம்பி இருந்ததால் நாலு பேரா வெளியே வந்தாங்க, மூணு பேரா தான் வெளியே வந்தாங்க. உள்ள பார்த்தா நாலு, வெளியே பார்த்தா மூணு. அவனுக்கு தெரியாது உங்களோடு நடந்தது யாருன்னு. ஆனா உங்க மேல ஒரு தீக்காயம் படாதபடி பாதுகாத்த கர்த்தர். தானியேலுக்கு சிங்க கெபில போட்டாங்க. ஆனா ராஜாக்கு தெரியும், அவன் கூட ஜீவனோடு ஆராதிக்கிற தேவன் கூட இருக்கிறார், உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். அதனால வெளியே வந்தா பொறாமப்பட்டவங்க, போட்டி பண்ணவங்க, எரிச்சலா இருந்தவங்க உள்ள போயிட்டாங்க. அதான் சொல்ற, கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்ய வருவார். ஒன்று நமக்கு தெரியும், நமக்கு தெரிந்த பகுதியை சொல்றேன். கோலியாத் தாவீது. தாவீது சொல்றான்ல, விருத்த சேதனம் இல்லாம எம்மாத்திரம், அவனோட உடன்படிக்கை இல்ல, கர்த்தர் இல்ல, கர்த்தருடைய வார்த்தை இல்ல. எது கவலைப்படுறோம்? என்னட்ட பட்டயம் இல்ல, வேண்டாம். பணம் இல்ல, வேண்டாம். இப்ப சமாதான குறைவு வேண்டாம், பிரச்சனை இல்ல, கவலைப்படாதுங்க. அவனுக்கு பட்டயத்தை எடுத்து அவனை கொலை செய்து தலையை தூக்கிட்டு வந்தான்ல. உங்கள்கிட்ட பணம் இல்லை, பணம் வந்து ஒருத்தன் இருக்கு, அந்த பணத்தை எடுத்து கர்த்தர் தருவார். உங்களுக்கு குறைவா என்ன ஒரு இடத்துல நிறைவா இருக்கு, அதுங்க எடுத்து இங்க தருவார். ஆனா நீ கர்த்தரை நம்பி இருந்தா உனக்கு ஒரு குறைவையும் கர்த்தர் தரமாட்டார். எசேக்கியா சொன்னார்ல, போற இடமெல்லாம் அனுக்கு அவனுக்கு அனுகூலமாயிட்டுனா அவனுக்காக ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை அப்படியே அழித்த கர்த்தர் உங்களுக்காக செய்வார். எங்களால தகப்பனே, நீ சொல்லிங்க, நான் வந்து உனக்கு உதவி செய்வேன், நானே வாரம்பா, கர்த்தராகிய நான் வாரேன், உனக்கு உதவி செய்வேன், உன்னை விடுவிப்பேன், உன்னை தப்பு வைப்பேன், உன் எதிராளி கையில் கொடுக்க மாட்டேன். கர்த்தர் அப்படி எங்களுக்கு நீர் அற்புதம் செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். துதிகரமாய் மேல உமக்கு சொல்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள நல்ல பிதாவே, ஆமென்.